தொடர்ந்து இரண்டாவது நாளாக தங்கம் விலை குறைந்துள்ளது. வெள்ளி விலையில் இன்று எந்த மாற்றமும் இல்லாமல் நேற்றைய விலையிலேயே விற்பனை ஆகிறது. இன்று பத்து கிராம் வெள்ளி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், நூறு கிராம் இருபத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் மற்றும் ஒரு கிலோ இரண்டு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் என விற்பனை ஆகிறது. இருபத்து நான்கு கேரட் தூய தங்கத்தின் விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து அறுநூற்று இருபத்து இரண்டு ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து இருநூற்று இருபது ரூபாய் என விற்பனை ஆகிறது. இருபத்து நான்கு கேரட் தங்கத்தின் விலையும் இன்று ஒரு கிராமுக்கு நூற்று முப்பத்து ஒரு ரூபாய் குறைந்திருக்கிறது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிறது. பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிறது. இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் நல்ல சரிவை சந்தித்துள்ளது. இப்படி தங்க விலையை குறைய காரணம், சர்வதேச சந்தையில் தங்கம் விலை நூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஐம்பத்து ஒரு டாலராக குறைந்ததால் தான் இங்கும் விலை குறைந்துள்ளது. தங்கம் வாங்க நினைப்பவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.